Balaguru, Ulundurpet நகரப்பகுதியில் இரண்டாயிரத்தி பதினாலாம் பதினைஞ்சாம் நிதியாண்டில் கட்டப்பட்டது இந்த நீர்த்தேக்க தொட்டி. இதோட கட்டுமான செலவு சுமார் இருபத்தஞ்சி லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் செலவு செய்து கட்டுமா கட்டப்பட்ட இந்த நீர்த்தேக்க தொட்டியினால் இங்கே இருக்க மக்களுக்கு எந்த பயனும் கிடைக்கவே இல்லை. இது வரைக்கும் இந்த நீர்த்தேக்க தொட்டி கட்டி பத்து வருஷம் ஆகுது, எந்த ஒரு திறப்புழாவும் செய்யப்படலை. இதிலிருந்து நீரும் ஏற்றப்படவில்லை, இந்த மக்களுக்கு நீர் விநியோகம் செய்யப்படவும் இல்லை. இது வந்து மக்கள் வரி பணத்தில் வேஸ்ட்டாக கட்டப்பட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க சமூக விரோதிகளோட கூடாரமாகவும் இது காலப்போக்கில் மாறிக்கிட்டே இருக்குது. பெரும்பாலான மக்கள் இங்கே வந்து மது அருந்துதல் போன்ற செயல்கள் தான் செய்கிறாங்க. அது இல்லாமல் இங்கே நீர்த்தேக்க தொட்டியில் நீர் ஏற்றத்துக்காக பயன்படுத்துறதுக்காக வச்சுருந்த மோட்ரு போன்ற எல்லா பொருட்களையும் நிறைய பேர் திருடிட்டு போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இது காலப்போக்கில் பத்தாண்டு காலம் ஆன காரணத்தினால கட்டுமான பொருட்கள் ஒன்று ஒன்றா இடிஞ்சு விழுந்துக்கிட்டே வருது. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் கம்பி தான் இருக்குது பாதி இடத்துல. அது மட்டும் இல்லாமல் இது முழுசாக இடிஞ்சு விழுற மாதிரியான ஒரு சூழ்நிலை நிலவரதால் இந்த சைடு செல்கிற பாதை சாதனைகள் பொதுமக்களுக்கெல்லாம் மிகுந்த ஒரு ஆபத்தையும் அச்சத்தையும் விளைவிக்குது. இது இது த நீர்த்தேக்க தொட்டி கட்டினதுனால மக்களுடைய வரி பணம் தான் இருபத்தஞ்சி லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா வீணாக போச்சே தவிர எங்களுக்கு கடைசி வரைக்கும் எங்களுடைய அடிப்படை தேவையான தண்ணீர் இந்த பத்தாண்டு காலமாக கிடைக்கவே இல்லை. இன்னமும் நாங்கள் வந்து நீர் பற்றாக்குறையை தான் அனுபவிச்சுட்ருக்கிறோம்.
உளுந்தூர்பேட்டை நகராட்சியில் சமுத்திரமோட்டு குளத்தில் அதுக்கு மேட்டில் வந்து ஒரு இருபத்தஞ்சி லட்சத்துக்கு மதிப்பீட்டில் ஒரு டேங்கு கட்டினாங்க. அந்த டேங்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டி ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு பீரியடில் கட்டினது. அதை வந்து கட்டி அது பயன்பாட்டுக்கே கொண்டு வரல. இங்கே இருக்கிற பொதுமக்கள்லாம் தண்ணி பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய முறை இந்த இப்போ டேங்கில் தண்ணி யூஸுக்கு கொண்டு வந்து இதை நான் மக்களுக்கு தண்ணி இங்கேருந்து தண்ணி கொடுக்கணும்னு பல முறை மக்கள் எவ்வளோ சொல்லி அதை நான் யாரும் கண்டுக்கல. அப்போ அது பிறகு இது சமூக விரோதிகள் வந்து இது மேலே ஏறி அதை வந்து உடச்சி வீணாக்கி அதில் குடிக்கிறது, அந்த டேங்கு மேலே ஏறி மலத்தை கழிக்கிறது, இங்கே இங்கே வந்து இங்கே இருக்கிற மோட்ரு எல்லாம் சமூக திருடிட்டு போயிட்டாங்க. இது ப இது வந்து அதாவது கட்டி பயன்பாட்டுக்கே கொண்டு வராமல் திறப்புழாக பண் கொண்டு திறப்புழாக பண்ணாமல் வீணடிக்கப்பட்ட ஒரு டேங்கு தான் இந்த டேங்கு. இதெல்லாம் இப்போ அரசுக்கு பெரிய இழப்பு, பொதுமக்களுக்கு பெரிய இழப்பு. இந்தமாரி வீணடித்து இந்த பணத்தை, அரசு பணத்தை வீணடித்து மக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வராத அதிகாரிகள் மேலே இந்த ம நடவடிக்கை எடுக்கணும். இந்த இந்த இதை சீரமைச்சு மக்களுக்கு குடிநீர் பிரச்சனை போக்குறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு அரசை கேட்டுக்கிறோம்.